வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி செப்டம்பர் 14, 2024. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி மகரம். இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திராடம் 4ஆம் பாதம். இன்றைய திதி ஏகாதசி. இன்றைய யோகம் அதிகண்டம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி மிதுனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மகரம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். உத்திராடம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: கொப்பாதானம், பூ முடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், காணபூஷணம், கிராம கிரங்களில் சங்கு ஸ்தாபனம் செய்ய, தேவதா பிரதிஷ்டை, விவாகம், கிரகப்பிரவேசம், குழந்தையை தொட்டிலில் விட, குளம் கிணறு வெட்ட, தூரதேச யாத்திரை. இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி செப்டம்பர் 14, 2024. இன்றைய கிழமை சனி. சூரியன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை 2ஆம் பாதத்தில் இருக்கிறது. புதன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் சித்திரை முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.